ஆ சொல்லுங்க.
என் பேர் காஞ்சனா. நாங்கள் குன்றத்தூர் ராஜீவ்காந்தி நகரில் இருக்கிறோம். எட்டாவது தெருவில் இருக்கோம். எங்களுக்கு தண்ணி பிரச்சனைக்காக நாங்கள் ஒரு வாரமாக பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கை இது கொடுத்தோம், மனு கொடுத்தோம். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்கள் கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் காலையில் மறியல் பண்ணோம். மறியல் பண்ணும்போது நீங்கள் எழுந்துருங்க, ஒரு மணி நேரத்தில் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் கால் மணி நேரம் சொன்னாங்க. அப்புறமா ஆக்ஷன் எடுக்கல. அப்புறம் எல்லா அதிகாரும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு தாசில்தார் வந்து இப்போ உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு அடிச்சு இழுத்துன்னு போல. இப்போ வந்து உள்ளே போனாங்க சார். உள்ளே போயிட்டு அந்த கம்பெனி நாங்கள் வந்து பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டோம், நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் நின்று கேட்டுட்டு இருந்தோம். எங்கள் கூட சேர்ந்த எல்லாரையும் அடிச்சு, எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் வந்து நாங்கள் நின்று தண்ணிக்காக அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. எங்கே இழுத்துட்டு போயிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்கள் நிற்கும் போதே அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. எங்களுக்காக முன்னு ஒரு பையன் கேட்டதுக்காக அந்த பையனை நீ தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறேன்னு அடிச்சு இழுத்துட்டு போறாங்க சார். நாங்கள் எப்படி சார் வீட்டுக்கு போவோம்? இதுக்கு எங்களுக்கு முடிவு தரணும் சார். நாங்கள் எப்படி சார் வீட்டுக்கு போவோம்?
ஒரு குடம் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல இப்போ இங்க நிக்க கூடாது. இரு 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 இங்க பாருமா, நீங்க எல்லாம் இரு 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 இதா இப்போ உங்களை யாரையும் அடிக்கணுங்கிறது போலீஸ்க்கு எண்ணம் கிடையாது, உங்களை தொந்தரவு பண்ணணுங்கிறது எண்ணம் கிடையாது. இரு இரு, நீ ரொம்ப அதிகம் பேசாத. அதுக்கு தான் எல்லாத்தையும் மொத்தமா பேசுறேன், கூட்டம் மட்டும் பேசுறேன். இந்த பெரியவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவங்க வந்து அனுமதி இல்லாம உங்களுடைய கோரிக்கை நியாயமானது. அந்த மில்லு தண்ணி மில்லு இயங்கிறது சட்டப்படி தப்பு அப்படிங்கிறது வருவாய்த்துறையில ஒத்துக்கிட்டாங்க. நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அனுமதி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிட்டாங்க. உங்க போன அதிகம் பாருங்க சரியா? அதையும் மீறி என்னுடைய உத்தரவு மீறி ரோடுக்கு ரோடு ஓரமா நின்று ரோடுக்கு வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணதுக்கும் என்னுடைய உத்தரவு மீறதுக்கும் நான் உங்களை கைது பண்ணியிருக்கேன். ம் ஆச்சா, இந்த மில்லுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறது சம்பந்தமா தாசில்தார் ஆர்டிஓ கிட்ட பேசியாச்சு. கொஞ்சம் தள்ளி நில்லு, வண்டி போடு. திருப்பி இந்த இந்த சின்ன ரோட்ல நிற்காது. ஆர்டிஓ தாசில்தார் கிட்ட பேசியாச்சு, உறுதியா நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் அல்லது நாளைக்கு அந்த மில்லை ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணுவாங்க. நீங்க செய்ய வேண்டியது அந்த பூட்டை பூட்டி ஆரை சாவி எடுத்துக்க சொல்லிட்டேன், எடுத்துக்கிட்டாரு. மீறி திறந்தால் ஒரு ரெண்டு பேர் போலீஸ் ஸ்டேஷன் குன்றத்தூர்ல இன்ஸ்பெக்டர் இருக்காரு, இவரு சார் சீனியர் இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட தகவல் சொல்லுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ ஒரு சிலர் உங்க தலைவரும் கேட்டாங்க, அவர் பேர்ல என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனுடைய சட்ட சரத்துகளை விவரித்து சொல்ல வேண்டியது ஆர்ஐ தாசில்தார். அதுக்காக அவங்க முடிவு பண்ணி எங்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தால் இன்ஸ்பெக்டர் அவர் பேர்ல நடவடிக்கை எடுத்துருவார். அதுக்கெல்லாம் மொத்தமா இது மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரியாது இல்ல, தாசில்தாருக்கு ஆர்டிஓவுக்கு பல்வேறு பிரச்சனைகள். அவங்க ஒரு வாரத்துல எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்றாங்க. நான் உங்க தலைவர்கிட்டே சொல்லிட்டேன், பதினஞ்சாம் தேதிக்கு மேல இல்லை அப்படின்னா எங்கிட்ட வந்து கேளு, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, நீங்க பஸ் மறியல் பண்றதுக்கு, கூட்டம் நடத்துறதுக்கு, ஊர்வலம் நடத்துறதுக்கு அத்தனைக்கு நான் பரம அனுமதி கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஆக்கப்பொருத்தி ஆடுறதுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஒரு வாரம் கேட்கிறேன். ஒரு வாரம் இரு இரு இருமா, தண்ணி இல்ல இல்ல மில்ல நிறுத்தியாச்சு, மில்ல நிறுத்தியாச்சு. தண்ணி தண்ணின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா நான் கேட்டேன், சொல்றேன், சொல்லி முடிச்சிடறேன். ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அது தண்ணியில அது தண்ணியில நீங்க கேட்கற தண்ணியும் இதுக்கும் ஆர்ஐ எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காரு. உங்களுடைய இது தண்ணியை கேட்டல்ல, மில்ல மூடணும், நீங்க மில்லு வேலை செய்யறத நிறுத்தாச்சு, அவன் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். நீங்க அதுக்கு என்னங்கிறது ஆர்டிஓ ஆய்வு பண்ணிட்டு என்கிட்ட புகார் கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து நடவடிக்கை உங்களுக்கு தெரியாதுல்ல. போ ஒன்று எழுதி போட்டா எவ்வளவு நாள் ஆகும்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், தலைவருங்களுக்கு தெரியும். அதுக்கு நான் ஒரு வாரம் டைம் சொல்லியிருக்கேன், பாஞ்சாம் தேதி வரலாம்.
இப்போ மில்லு ஓடாதுல்ல சார்?
அதுக்கு மேல என்ன சாவியே எடுத்துட்டு வந்துட்டாருமா?
மில்லு இப்போ ஓடாதுல்ல?
ஆச்சா, முடிஞ்சு போச்சு.
சாவி போட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்களா?
இதே நான் சொல்லிட்டேன் இல்ல, எல்லாம் இல்ல, இது எல்லாம் முடிஞ்சு போச்சு. இது மீறி கைது பண்ணி கொஞ்சம் பேர்த்து கூட்டிட்டு போயிட்டேன். உங்களுக்கு கைது பண்ணி நீங்க கைது பண்றோம்னா வந்து வண்டியில ஏறுங்க, உங்களையும் கைது பண்ணி கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க இருக்காதீங்க, அமைதியா வீட்டுக்கு போங்க.
சரி, இப்போ எட்டுன்னு போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
இல்ல வேற இழுத்து போ இல்ல இல்ல இது சொல்றத கேளுங்க. இழுத்து போ இருமா, இரு இரு இரு.
இரு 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 இருக்கா இருக்கா
இழுத்து போனவங்க என்ன, உங்க உங்க ஆளுங்க யாராவது இருக்காங்களா?
அம்மா எடுத்துட்டு போனவங்களா யாரும் எங்கேயும் கூட்டு போகல.
எங்க ஒரு பையன் இருந்தாரு, எங்க நீ பல கைது பண்ணிருப்ப. இழுத்துட்டு போனவங்க என்ன பண்ணாங்க சொல்லு சொல்லு, என்ன பண்ணுவாங்க?
சமயபுரத்தில் வச்சுருக்காங்கம்மா எல்லாத்தையும்.
யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது சார்.
நான் கூட கூட போறேன், அவங்களுக்கு யாரும் ஒரு அடி விழுகாது. சரிங்களா?
இல்ல இல்ல, அவங்க கூட்டு போய் சமயபுரத்தில் வச்சுக்கிறாங்க.
பையன் அவன் அடிச்சுட்டு போறாங்க கண்ணு முன்னாடி.
வாங்க, நீங்களும் நாங்களும் அரெஸ்ட் பண்ணி வரோம்னு சொல்லி வாங்க.
இங்க பாருமா, இங்க பாருங்க, உங்களை எல்லாம் இங்க பாரு, இங்க பாரு, உன்னை நான் கைது பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டா இது வந்து ஓட்டோட்டமா வந்து ஏறிக்கணும். இது சட்டம்.
சட்டம்
மாண்டேன் அப்படின்னா ரெண்டு ஏட்டாமாளுங்க வந்து கை பிடிச்சிருப்பாங்க. அது நீ வந்து இழுக்கிறாங்க, இந்த அம்மா அடிக்கிறாங்க.
பயத்துல ஓடக்கூடாது, புரியுங்களா?
நான் பாக்குறத நீ பாக்குறாம்ப, இந்த அம்மா முறைக்கிறாங்க. நீ கேக்குறாம்ப, இந்த அம்மா மிரட்டுறாங்க. இது வந்து கண் ஜாலம், வார்த்தை ஜாலம். அதான் இவரு இவரு விட்டா இவர் வந்து எனக்கு முன்னாடி ஜீப்ல ஏறிடுவார் போல இருக்கு.
அவங்க கூட்டின்னு போயிட்டு அடிக்கலாம் மாட்டாங்க, தயவு செய்து சொல்றேன்.
ஒண்ணும் இல்ல, போக்குவரத்துக்கே இடைஞ்சல் கைது பண்ணியிருக்கேன். அதை வந்து சாயங்காலம் அனுப்புறதா இல்ல ஜெயிலுக்கு அனுப்புறதா இதெல்லாம் முடிவு பண்ணி மத்தியானம் ரெண்டு மணிக்கு முடிவு பண்ணுவாங்க.
அந்த மாதிரி
அதான் பாரு பாரு
ஏங்க
அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க.
நான் அனுப்ப மாட்டான்னு உறுதியா சொல்றேன். ஏன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது அனுப்ப மாட்டாங்க. எனக்கு இல்ல இல்ல இரு, எனக்கு எனக்கு இங்க பாரு, எனக்கு எனக்கு உங்களுக்கு
மத்தியானம் அவங்க சாப்பாடு வாங்கி தண்ணி வாங்கி சும்மா பேசுவாங்க, பேச முடியல,
எல்லாத்தையும் அங்கதான் கூட்டு போவாங்க.
விரோதியா?
கிடையாது.
நம்மள எங்க வேற எங்கேயும் கூட்டு போக போறது?
போலீஸுக்கு உங்களுக்கு என்ன சண்டையா?
ஆமா, இங்கதான் கூட்டு போவாங்க.
அப்புறம் நீ
வாங்க, வந்து சாயங்காலம் தான் வந்துடலாம்.
சார், ரேஷன் கார்டு வண்டி வாங்கி கொடுங்க.
அம்மா, அவங்க வந்து இங்க வந்து கூட கூட தான் அவங்க கூட்டு போயிருக்கிறாங்க.
இங்க ஆமா, இங்க பாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்க.
ரேஷன் கார்டு வந்தா ரேஷன் ரெண்டு மூணு பேர்
உங்க இங்க பாரு, இவன் வந்து அங்க இருக்கிற பத்து பேர்ல வந்து ஆள் எஸ்பி.
வேற ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. நானே பொறுமை சொல்றேன். நான்
ரேஷன் கார்டு அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் சார்.
கண்ணாடி போட்டு உடைச்சுட்டா கேஸ் ஆறு பேர்ல போடுவேன்.
ரேஷன் கார்டு வாங்கி கொடுங்க. தர தரன்னு இங்க இருந்து நான் ரெண்டு அடி அடிச்சாங்க, நான் பார்த்தேன்.
இவர் பேர்ல போட மாட்டேன், இவர் போட்டு ஓடி போயிடுவாரு, இவர் பேர்ல போட்டு போயிடுவேன்.
அவர் தனியா இங்க உட்கார்ந்தார். நான் தான் பாக்குறேன். நான் இல்ல நான் சொல்லுவேனா சொல்லுங்க?
அதுக்காக உங்களோட பாதுகாப்புக்கு தான் கூட்டு போயிருக்கேன்.
அவர் சுகர் இருக்குது, தனியா உட்காருன்னாரு. நான் இங்க சேட்டு கடையில நின்னுந்தேன்.
அடிக்கிறதுக்கோ இதுக்கு இப்ப உங்களை எல்லாம் ஏற்றிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உனக்கு டயாபட்டிஸ் இருக்கும், உனக்கு சுகர் இருக்கும், உனக்கு பிபி இருக்கும்.
இப்போ நீங்க நீங்க வராம தான் வரல, எந்த ஆச்சும் கிடையாது. உங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஏன் வச்சிருக்க அந்த குழந்தைகளை என்ன ஓ அவங்கள என்னங்கிறத பாத்துக்கிறான்.
வந்து ஏன் கஷ்டப்படணும்?
இந்த இவரையும் கைது பண்ணிட்டு போறோம். போ, உங்களை அடிக்கணுங்கிறது நீங்க என்ன ரவுடியா இல்ல இதெல்லாம் திருத்தனம் பண்றீங்களா? சட்டத்துக்கு உட்பட்டு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ற ஜீவாதாரிகள் நீங்க. உங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன் சார் ஒரு கண்ணு தெரிய வர ஈத்து போட்டு அடிச்சு ஈத்துட்டு போறீங்க?
யாரையும் அடிக்கலமா, நான் இப்பதான் சொன்னேன். இங்க பாரு, கைது பண்றோம் அப்படின்னா அதான் சட்டம்.
கார்ல தூக்கி இப்படி இசுட்டு அடிச்சாரு. அது பாவம் அப்படியே போய் விழுந்துட்டான். அப்படியே
அதுதான்.
அவனே பிடிக்கிறான் ஆளு.
போங்க. இல்ல யாரு வாரீங்க, யாரு போறீங்க சொல்லுங்க சீக்கிரம். அடுத்த கட்டத்துக்கு போப்போம்.
நீங்க கூட வரணும்னா வாங்க போலாம், இல்ல வீட்டுக்கு போறதா போங்க, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரீங்களா?
ஏ யாரு வரவங்க?
சரி வாங்க. ஒன்றும் இல்லை, போயிட்டு சாப்பாடு தான் போட போறேன், வேற ஒன்றும் கிடையாது.
போங்க தம்பி, தனியா வா போ. போலீஸ் நிலையத்துல விட மாட்டாங்க.
வாங்க, எல்லாம் போய் ஆட்டோல போய் பார்த்துட்டு வரலாம்.
அப்படி கூப்பிடப்பா, அப்படி கூப்பிடணும்னா நம்ம போகணும்.
ஆமா போங்க.
ஏன் நம்ம
கொஞ்சம் எல்லாம்.
ரோட்ல நிக்க கூடாது. அதுதான் ரோட்ல நிக்க கூடாதுன்றத
வாங்க வாங்கல, யார் வரவங்க? வாங்க வாங்க வாங்க. யார் வரவங்க?
ஏமா திறக்க மாட்டாங்க சொல்லியாச்சு, அப்புறம் திரும்ப அப்புறம்
ஏ அதெல்லாம் கணக்கு இல்லப்பா. ஆளுங்க போய்க்கிறாங்க, நம்ம போய்
திறக்க மாட்டாங்க. ஏன் திறக்க
நிக்க கூடாதுமா ரோட்ல.
அவரை பார்த்து என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னாக்கா அவர் எங்க போய்
அவர் போற ஆபீஸ்மா நான் வந்து கூப்பிடுறேன்.
வாங்க,
வாங்க,
எல்லாம் வாங்க.
போலாம்.
எல்லாம் வாங்க.